அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி. இந்த வீடியோல நம்ம நீதி பேராணைகள் அப்படின்னா என்ன அப்படின்னு ரொம்ப ரொம்ப தெளிவா இந்த ஒரு வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த ஒரு வீடியோலயே உங்களுக்கு நீதி பேராணைன்னா என்ன, ஆர்டிகல் தேர்ட்டி டூ அப்படின்னா என்ன, அடிப்படை உரிமைகள்னா என்ன, பகுதி மூணுல வந்து ஆர்டிகல் தேர்ட்டி டூ எவ்வளவு இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து இந்த ஒரே வீடியோல நான் தெளிவா சொல்றேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம பாலிட்டியில நிறைய டாபிக் நம்ம படிக்கிறோம். பட் இந்த ஒன் டு பிப்டி ஒன், அதாவது ஒன்னாவது ஆர்டிகல் இருந்து ஐம்பத்தி ஓராவது ஆர்டிகல் வரைக்கும் தெளிவா படிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம பாலிட்டியை வந்து நல்லா மார்க்ஸ் ஹையா ஸ்கோர் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஐம்பத்தி ஒரு ஆர்டிகல்குள்ள சப் ஆர்டிகல் இருக்கும், மெயின் ஆர்டிகல் இருக்கும், அப்புறம் வந்து சட்டத்திருத்தம் மூலியமா நிறைய ஆர்டிகல் சேர்த்திருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம தெளிவா படிக்கணும், ஓகேவா? நம்ம ஏனோ தானோன்னு பார்த்துட்டு போனோம் அப்படின்னா நமக்கே எக்ஸாம்ல கரெக்டா அக்யூரேட்டா ஆன்சர் வந்து போடவே முடியாது, ஓகேவா? ஸோ நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு டெப்தா அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு ஆர்டிகலும் தெரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம எக்ஸாம்ல கரெக்டா அக்யூரேட்டா ஆன்சரை சூஸ் பண்ணிட்டு வர முடியும், நம்ம வேலைக்கும் போக முடியும், ஓகேவா? ஸோ நான் இந்த வீடியோல பர்டிகுலரா வந்து ஆர்டிகல் தேர்ட்டி டூவை பேஸ் பண்ணி ஒரு ஐந்து வகை நீதி பேரணைகள் வந்து அந்த ஆர்டிகலுக்குள்ள இருக்கு, ஓகேவா? ஸோ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சிருந்தாலும் பாருங்க. உங்களுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து பாலிட்டி படிக்கிறீங்க, இதை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் தேர்ட்டி டூ அப்படின்னு நம்ம சொல்லிடுறேன், ஓகேவா? ஆர்டிகல் தேர்ட்டி டூ அப்படிங்கிறது பகுதி மூணு இருக்கு பாத்தீங்களா? அதாவது நம்ம மொத்தம் இருபத்தி ஐந்து பார்ட்ல பகுதி மூணுல பிரசன்ட் ஆயிருக்கக்கூடியதான் வந்து அடிப்படை உரிமைகள், ஓகே? அதுல ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிகல் தான் ஆர்டிகல் தேர்ட்டி டூ, ஓகேவா? Article thirty two, okay. பக்கத்துல பாருங்க இருநூத்தி இருபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்கேன்னா அதுவுமே வந்து ஒரு அடிப்படை உரிமைகள் யாராவது மீறிட்டாங்க, அதாவது அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடந்துச்சு அப்படின்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்லயோ இல்லாட்டினா ஹை கோர்ட், அதாவது உயர் நீதிமன்றம் இருக்கு இல்லையா, ஸோ அங்க போய் நம்ம எதிராக வழக்கு தொடரலாம். யாரு நமக்கு வந்து அடிப்படை உரிமை மீறுற மாதிரி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராக போய் நம்ம கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ அதுக்கான ஆர்டிகல் தான் இந்த முப்பத்தி ரெண்டு மற்றும் இருநூத்தி இருபத்தி ஆறு, ஓகே. முப்பத்தி ரெண்டு வந்து எங்க போடலாம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் டெல்லியில ஹைகோர்ட், அதாவது சுப்ரீம் கோர்ட் இருக்கு பாத்தீங்களா, அங்க போய் நம்ம ஆர்டிகல் தேர்ட்டி டூவை பயன்படுத்தி நம்ம கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து கீழமை நீதிமன்றம். கீழமை நீதிமன்றம் என்ன? ஹைகோர்ட்டு, மாவட்ட நீதிமன்றங்கள் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை தான் நம்ம கீழமை நீதிமன்றங்கள் நம்ம சொல்றோம். பட் அதுக்குள்ள அதுக்குள்ள வந்து ஆஹ் ஹைகோர்ட் இருக்கு பாத்தீங்களா, அதாவது மதுரை உயர் நீதிமன்றம் இருக்கு, சென்னை உயர் நீதிமன்றம் இருக்கு, இது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வந்து உயர் நீதிமன்றங்கள் இருக்கு. அங்க போய் நம்ம ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸை பயன்படுத்தி நம்ம அடிப்படை உரிமைகளை மீறும் பட்சத்துல அவங்களுக்கு எதிராக நம்ம கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் தேர்ட்டி டூ அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், டூ டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், okay. But two twenty six வந்து ஹைகோர்ட்ல வரும், தேர்ட்டி டூ அப்படிங்கிறது வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட், அதாவது நம்ம டெல்லியில் இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்றத்துக்கு வரும், ஓகேவா? ஸோ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஆர்டிகல், ஆர்டிகல் தேர்ட்டி டூவும் டூ டுவெண்ட்டி சிக்ஸும், ஓகே. ஸோ அதுல நான் நீதி பேரணைகள் மட்டும்தான் இந்த வீடியோ ஃபுல்லா நான் சொல்ல போறேன். ஒவ்வொரு நீதி பேரணை என்ன, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் சிம்பிளா சொல்லி முடிச்சிடறேன், ரொம்ப ஷார்ட்டாவே பார்த்து முடிச்சிடலாம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் நீதி பேராணைகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நம்ம எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னா, இங்கிலாந்து இருக்கு பாத்தீங்களா, இப்ப இருக்கக்கூடிய இங்கிலாந்து பிரிட்டன் இருக்கு இல்லையா, சோ அங்கிருந்து அவங்க அரசியலமைப்பு புத்தகத்துல இருக்கக்கூடிய நீதி பேராணைகள் எடுத்துதான் நம்ம இந்திய அரசியலமைப்பு புத்தகத்துல வந்து ஜாயின் பண்ணோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இதை கேட்க சான்சஸ் இருக்கு. நீதி பேராணைகள் எங்க எந்த நாட்டுல இருந்து எடுக்கப்பட்டு நம்ம இந்திய அரசியலமைப்பு புத்தகத்துல சேர்த்திருக்காங்கன்னு கேட்பாங்க. இங்கிலாந்துல இருந்து தான் எடுக்கப்பட்டது. ஓகேவா? சோ அதே மாதிரி பாருங்க, இச்சரத்து அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது உச்ச நீதிமன்றத்தை அணுகும் அதிகாரத்தை வழங்குகிறதுன்னு கொடுத்திருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன்னா, நம்ம அடிப்படை உரிமைகள் ஏதாவது ஒரு வந்து நமக்கு எதிராக வந்து நடக்குது அப்படின்னா, அடிப்படை அடிப்படை உரிமைகள் மீறப்படுது அப்படின்னா நம்ம சுப்ரீம் கோர்ட்டோ இல்ல ஹை கோர்ட்டோ போய் நம்ம கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஸோ அதுதான் அந்த பாயிண்ட்ல சொல்றாங்க. ஓகேவா? மொத்தம் எத்தனை வகையான நீதி பேராணைகள் இந்த ஆர்டி ஆர்டிகல் தேர்ட்டி டூ கீழே இருக்கு அப்படின்னா மொத்தம் ஐந்து வகையான நீதி பேராணைகள் இருக்கு. எத்தனை இருக்கு? ஐந்து வகையான நீதி பேராணைகள் இருக்கு. ஓகேவா? அதுல ஆட்கொணர்வு நீதி பேராணை, செயலுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, ஆவண கேட்பு நீதி பேராணை, தகுதி முறை வினவும் நீதி பேராணை. ஓகேவா? மொத்தம் ஐந்து வகையான நீதி பேராணைகள் இதுல வந்து இருக்கு. ஸோ ஐந்துமே நம்ம தெளிவா பாத்துக்கணும். இது எக்ஸாம்ல ஆர்டிகல் தேர்ட்டி டூல எத்தனை வகையான நீதி பேராணை இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்தம் ஐந்து வகையான நீதி பேராணைகள் இருக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா நான் சொல்றேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பா கவனிச்சுட்டே வாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னா என்னன்னு பாத்துடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆட்கொணர்வு நீதி பேராணை என்ன? ஆட்கொணர்வு என்ற சொல்லின் பொருள் உடலை பெறுதல். உடலை பெறுதல்னா என்ன? இப்போ ஒரு ஆள் வந்து மிஸ் ஆயிட்டாங்க, அது தனியாரா அதாவது கவர்மெண்ட் சா சார்ந்த ஒரு நபரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தனியார் துறை சார்ந்த நபரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஓகேவா? சோ அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு நபர் வந்து இப்ப எங்க வீட்லயே என்னோட அக்கா தங்கச்சியோ என்னோட தம்பியோ அண்ணனோ யாராவது மிஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்கவே, காணா போயிட்டாங்க அப்படின்னா நான் போய் ஆஹ் ஹைகோர்ட்லயோ இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்ல போய் நான் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது மாதிரி ஒருத்தவங்க வந்து மிஸ் ஆயிட்டாங்க, ஸோ அவங்களை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா போலீஸ்காரங்களே சட்ட விரோதமா என் குடும்பத்தை சார்ந்தவங்க, என் குடும்பத்தோ தெரிஞ்ச நண்பரை யாரோ ஒருத்தவங்க, ஓகேவா, ஸோ அவங்கள அரெஸ்ட் பண்ணி வச்சாலுமே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம போய் கேஸே ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஓகேவா? அதான் வந்து ஆட்கொணர்வு நீதி பேரணி சொல்றாங்க. இது வந்து யார் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க வந்து போலீஸ்க்கு வந்து கட்டளையிட்டுருவாங்க. ஸோ இருபத்தி நாலு நேரத்துக்குள்ள இந்த பர்சன் வந்து கண்டிப்பா எவன் நிக்கணும், அதாவது உடலை கொண்டு வருது. அதுக்கான வார்த்தை என்ன? உடலை பெறுதல். ஹேபியஸ் கார்பஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகேவா? ஸோ அதை தான் அந்த ஆர்டிகல் சொல்றாங்க. ஆஹ் சூர்யா நடிச்ச படத்துல கூட வரும். ஓகேவா? ஸோ அங்க வந்து இந்த ஆட்கொணர்வு நீதி பேரணையை வந்து செயல்படுத்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தெய்வ திருமகன் படம் நம்ம விக்ரம் நடிச்ச படத்துலயும் இருக்கும். அதுல அந்த கோர்ட் சீன் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆட்கொணர்வு நீதி பேரணை, ஓகேவா, அந்த பாப்பாவை கொண்டு வந்து அந்த ஹைகோர்ட்ல வந்து நிறுத்துவாங்க. ஓகேவா? ஸோ அதுவுமே வந்து எக்ஸாம்பிளுக்கா தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இருபத்தி நாலு நேரத்திற்குள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும். அதுக்கான ஒரு நீதி பேரணை தான் இந்த ஆட்கொணர்வு நீதி பேரணை. ஓகேவா? அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு எதிராக பிறப்பிக்க இயலும். இந்த இந்த அரசு மற்றும் தனியார் துறைகளுக்கு எதிராக பிறப்பிக்க இயலாதுன்னு கொடுத்தா நம்ம அந்த விஷயம் தெரியாம போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிருக்கும். ஓகேவா? ஆட்கொணர்வு நீதிப்பேரணை என்ப என்பது அரசுக்கும் தனியார் தனியார் துறை ரெண்டு துறைக்கும் சேர்ந்து செல்லுபடியாகும். ஓகேவா? ஸோ எது ரெண்டு துறைக்கும் எதிராக நம்ம இந்த ஆர்டிகலை வந்து பயன்படுத்தலாம். ஓகேவா? சோ அரசு சார்ந்த நம்பரும் பயன்படுத்திக்கலாம், தனியார் துறை சார்ந்த நம்பரும் பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? சோ ஆட்கொள்ளும் நீதிப்பேரணை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு டாபிக். கண்டிப்பா அதை நம்ம கீழே ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? செகண்ட் பாருங்க, செயலுறுத்தும் நீதிப்பேரணை. செயலுறுத்தும் நீதிப்பேரணை என்ன? இந்த நீதிப்பேரணைகளை கட்டளையுறுத்தும் நீதிப்பேரணை என்றும் அழைக்கப்படுகிறது. செயல்படுத்துறது அப்படின்னா கட்டளை இடுறது ஒருத்தவங்களை பத்தி. ஓகேவா? சோ ரெண்டு விதமும் அழைக்கிறாங்க, செயலுறுத்தும் நீதிப்பேரணை, கட்டளையுறுத்தும் நீதிப்பேரணை. ரெண்டுமே ஒரே நீதிப்பேரணை தான். ஓகேவா? சோ ரெண்டும் போட்டு குழப்பிக்கிற கூடாது. நீதித்துறையின் தீர்ப்பினை கீழமை நீதிமன்றங்கள் செயல்படுத்தாத போது இவ்வகையான நீதிப்பேரணை வகைகளை வெளியிடுகிறது. யார் வந்து வெளியிடுறா? சுப்ரீம் கோர்ட் வந்து வெளியிடுவாங்க. ஓகேவா? சோ செயலுறுத்தும் நீதிப்பேரணை என்ன? அதாவது ஒருத்தவங்களுக்கு கட்டளை இடுறது. ஆல்ரெடி சுப்ரீம் கோர்ட் இருக்காங்க, அவங்களுக்கு கீழே தான் ஹைகோர்ட் இருக்கும், அவங்களுக்கு கீழே தான் மாவட்ட நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள் கீழே கீழமை நீதிமன்றங்கள். ஓகேவா? மொத்தம் ஒரு ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தான் செயல்படும் இந்தியாவில. ஓகேவா? சோ அதுல உச்ச நீதிமன்றம் ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அது எல்லா இடமும் கரெக்டா ஃபாலோ பண்ணணும். இவங்க ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா ஹைகோர்ட்லயும் ஃபாலோ பண்ணணும், மாவட்ட நீதிமன்றத்திலையும் ஃபாலோ பண்ணணும், ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அதாவது கீழமை நீதிமன்றத்திலையும் ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? சோ எல்லாருமே கரெக்டா இருக்கா அப்படின்னு ஒரு நீதிப்பரணை வெளியிருக்கிறத வந்து இந்த செயலுறுத்தும் அதாவது கட்டளையுறுத்தும் நீதிப்பரணை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? சோ ரொம்ப ஈஸியான ஒரு இதுதான். ஓகேவா? சோ அடுத்து பார்க்கலாம், தடையுறுத்தும் நீதிப்பரணை. தடையுறுத்தும் நீதிப்பரணை என்ன? இதன் பொருள் தடை விதித்தல் என்று பொருள். ஓகேவா? தடை விதிக்கிறது, அந்த பேர்லயே வந்து அதுக்கான விடை இருக்கு. ஓகேவா? சோ தடை விதித்தல் என்று பொருள். கீழ் நீதிமன்றங்கள் அல்லது தீர்ப்பாயங்களோ அதிகாரிகளோ நம் அதிகார வரம்பினை மீறி அல்லது அதிகார வரம்பிற்கு முரணாக ஏதேனும் செய்தால் அச்செயலை தடை செய்யும் பொருட்டு பிறக்கப்படும் பிறப்பிக்கப்படும் நீதிப்பரணை ஆகும். ஓகேவா? கீழ் நீதிமன்றங்கள் அதே மாதிரி பாருங்க, அல்லது தீர்ப்பாயங்கள் கொடுத்துருக்காங்க. தீர்ப்பாயங்கள்னா என்ன? இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ கரண்டா நிறைய விஷயம் வந்து போயிட்டு இருக்கு, தமிழ்நாடுன்னு இல்லை இந்தியா ஃபுல்லா நிறைய வந்து சிக்கலான பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதுல உடனே ஜட்ஜு வந்து ஆஜராகி இல்லாட்டி உடனே அந்த கேஸ் விஷயமா சம்பந்தமா யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு நான் ஃபோர் ஆர் த்ரீ மெம்பர்ஸ் அந்த கமிட்டில வந்து இருப்பாங்க. உடனே அதுக்கான ஆஹ் தீர்ப்பு அதாவது நீதி நியாயம் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாவே ஒரு கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க ஒரு கேஸுக்கு ஆஜரா. ஓகேவா? ஸோ அதுதான் தீர்ப்பாயம் நம்ம சொல்லுவோம். நார்மலா ஒரு கேஸ் போட்டு போலீஸ்காரங்க விசாரிச்சு அது எப்பயுமே நடந்துட்டே இருக்கும். பட் எனக்கு உடனே வந்து தீர்ப்பு வேணும், உடனே நீதி நியாயம் வேணும் அப்படிங்கிறத கொண்டு வர்றது தான் இந்த தீர்ப்பாயம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஃபர்ஸ்ட் தீர்ப்பாயம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம அர்த்தம் தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? சோ தீர்ப்பாயங்களோ அதிகாரிகளோ நம்ம அதிகார வரம்பை மீறி அல்லது அதிகார வரம்பிற்கு முரணாக ஏதேனும் செய்தால் அச்செயலை தடை செய்யும் பொருட்டு பிறப்பிக்கப்படும் நீதிப்பரணை ஆகும். என்ன நீதிப்பரணை? தடையுறுத்தும் நீதிப்பரணை. இங்க பாருப்பா, நீ எனக்கு வந்து எதிரா நீ இருக்க, நான் ஒரு ரூல்ஸ் ஃபாலோ பண்றேன் உச்ச நீதிமன்றம், நீ உயர் நீதிமன்றம் உனக்கு என்ன நீ ஃபாலோ பண்ணிட்டு இருந்த அப்படின்னா நான் உன்னை வந்து தடை வச்சிருவேன் நீ அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கீழ நீதிமன்றங்களுக்கு கட்டளை இடும். ஓகேவா? சோ அதான் நம்ம தடையுறுத்தும் நீதிப்பரணை, தடை விதித்தல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? சோ மூணு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தனிநபருக்கு எதிராக இவ்வாணை பிறப்பிக்க முடியாது, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்திருக்கோம் ஆட்கொள்ளும் நீதிப்பேராணை, அது தனியார் துறைக்கும் பொருந்தும் நீதித்துறைக்கும் பொருந்தும். பட் இந்த நீதிப்பேராணை வந்து தனிநபருக்கு எதிராக இவ்வாணை பிறப்பிக்க முடியாது. இப்ப சொல்றாங்க ஆஹ் உச்சநீதிமன்றமோ ஒரு கவர்மெண்ட்டோ, ஓகேவா, அவங்களுக்கு கீழ இருக்க துறைகளுக்கு வந்து ஒரு ஆர்டர் போறாங்க, கண்டிப்பா கேட்கணும். இப்ப கவர்மெண்ட் வந்து தனியார் துறை எக்ஸாம்பிளுக்கு நிறைய கம்பெனிஸ் வந்து பிரைவேட் கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனிட்ட போயிட்டு நான் ஒரு ரூல் சொல்றேன், நீ கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணுவானா? கண்டிப்பா ஃபாலோ பண்ண மாட்டான். ஏன்னா அவன் தனியார் துறை, அவனுக்கேற்ற ஒரு ரூல், அவனுக்கேற்ற ஒர்க் எம்ப்ளாயி, அவனுக்கேற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்கும். ஓகேவா? ஸோ அதை வந்து இங்க வந்து செயல்படுத்த மாட்டாங்க. ஓகே, ஸோ கவர்மெண்ட் அப்படின்னா கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுதோ அதுக்கு கீழே இருக்க துறைகள் வந்து அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஸோ அதை போய் கவர்மெண்ட் வந்து பிரைவேட் செக்டர்ல போய் எந்த ஒரு கட்டளையோ தடையோ விதிக்காது. ஓகேவா? இது வந்து பிரைவேட் செக்டருக்கு பொருந்தாது. Only for government employees and government அரசு சார்ந்த துறைகளுக்கு மட்டும்தான் இந்த விதி வந்து பொருந்தும். தடையுறுத்தும் நீதி பேரணை ஒன்லி ஃபார் கவர்மெண்ட் சர்வெண்ட். ஓகேவா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பாயிண்ட். அடுத்து பார்க்கலாம், ஆட்கொணர் ஆவண கேட்பு நீதி பேரணை. ஓகேவா? ஆவண கேட்பு நீதி பேரணை, இதனை நெறியுறுத்தும் நீதி பேரணை என அழைக்கலாம். நெறியுறுத்தும்னா என்ன? ஓகேவா? உயர் நீதிமன்றம் தனக்கு கீழ் உள்ள நீதிமன்றங்களுக்கு நியாயமான பரிசீலனைக்காக ஆவணத்தினை தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்ப சொல்லி வழங்கப்படும். அதுதான் நெறியுறுத்துறது. ஓகேவா? ஒருத்தவங்களுக்கு இது செய்ய சொல்லி நெறியுறுத்துறது. ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு உச்ச நீதிமன்றம் வந்து ஏதாவது ஒரு கேஸ்ல வந்து ஆவணங்கள் நிறைய சேகரிச்சிருக்கும். அப்ப ஒரு கேஸ் விஷயத்துல டக்குன்னு ஒரு ஆவணங்கள் இல்லை அப்படின்னு கீழமை நீதிமன்றம் ஆல்ரெடி ஹைகோர்ட்ல வந்து அந்த கேஸை விசாரிச்சிருப்பாங்க. அவங்க தீர்ப்பு சரியா வரல அப்படின்னா உச்ச நீதிமன்றம் போவாங்க இல்லையா? ஸோ அங்க போறப்போ நிறைய வந்து கேஸ் ரிஜிஸ்டர் ஆவண ஆவணங்கள், அந்த ஃபைல்கள், கோப்புகள் எல்லாமே வந்து சேகரிச்சு வச்சிருப்பாங்க. அதுல ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே எனக்கு வந்து அது வேணும், அந்த கோப்பு அந்த ஆவணங்கள் வந்து எனக்கு உடனே வேணும், நான் வந்து தீர்ப்பு வழங்குறதுக்கு எனக்கு வந்து சரியான ஒரு ப்ரூஃப் வேணும் அப்படிங்கிறதுக்காக கீழமை நீதிமன்றங்களுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணும், ஆவண கேட்பு நீதி பேராணையை வந்து வெளியிடும். ஓகேவா? ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு நீதி பேராணை. ஓகே, ஆவண கேட்பு நீதி பேராணை என்பது ஒரு நெறியுறுத்தும் நீதி பேராணை. ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு பேருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ மாத்தி கூட கேட்க சான்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ இவ்வாணை தடையுறுத்தும் நீதி பேராணை போல் அல்லாமல் ஒரு செயலை தடுக்கவும் செய்த தவறை சரி செய்யவும் பிறப்பிக்க இயலும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் முக்கியமான ஒரு பாயிண்ட். ஓகே, ஸோ இவ்வாணை வந்து தடையுறுத்தும் நீதி பேரணை போல் அல்லாமல், தடையுறுத்தும் நீதி பேரணை நம்ம என்ன சொன்னோம், இப்ப நான் ஒரு ரூல் ஃபாலோ பண்றேன், அதே ரூல் நீ கீழமை நீதிமன்றம் இல்லாட்டி வேற துறைகள் வந்து ஃபாலோ பண்ணல அப்படின்னா அதை வந்து என்ன பண்றாங்க, டக்குன்னு தடை பண்ணிடுறாங்க, அதை சரி செய்ய மாட்டாங்க. பட் ஆவண கேட்பு நீதி பேரணை அப்படிங்கிறது என்ன, செயலை தடுக்கவும், அதாவது ஒரு செயலை தடுக்கவும் செய்த தவறை சரி செய்யவும் பிறப்பிக்க முடியும். எந்த நீதி பேரணை மூலமா பிறப்பிக்க முடியும்? ஆவண கேட்பு நீதி பேரணை, நெறியுறுத்தும் நீதி பேரணை ரெண்டுமே ஒண்ணுதான். சோ உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறத நான் மறுபடியும் நான் சொல்றேன். ஓகேவா? நெறியுறுத்தும் நீதி பேரணை மூலமா செய்த தவறை வந்து சரி செஞ்சுக்க முடியும். அது வந்து எந்த நீதி பேரணைன்னு கேட்பாங்க, ஆவண கேட்பு நீதி பேரணை மூலமா. ஓகேவா? சோ இதுவுமே ஒரு டிஎன்பிஎஸ்சியோட முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஓகேவா? சோ ஃபைனலா ஒரு நீதி பேரணைக்கு அதுவும் பார்த்து முடிச்சிடலாம். தகுதி முறை வினவும் நீதி பேரணை. இதன் பொருள் எத்தன்மையின் அடிப்படையில் என்பதாகும். எத்தன்மையின் அடிப்படையில் அப்படின்னு அர்த்தம்? அடுத்து ஒரு பாயிண்ட் சொல்றேன், அதுக்கு நான் எக்ஸ்பிளேஷன் பண்றேன். ஒருவர் எத்தன்மையின் அடிப்படையில் ஒரு பொது பதவியை வகிக்கிறார் என அறியும் பொருட்டு நீதிமன்றங்களால் பிறப்பிக்கப்படும் பேராணை ஆகும். எக்ஸாம்பிளுக்கு நாளைக்கு நீங்க ஒரு விஏஓ ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. tnpsc எக்ஸாம் எழுதி விஏஓவோ தாசில்தாராவோ ஏன் நீங்க ஒரு டிஎஸ்பியாவே ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க எக்ஸாம் எழுதி ஒரு கரெக்டா ஒரு டிகிரி முடிச்சுட்டு இல்லைன்னா டென்த் டுவெல்த் ஏதாவது எக்ஸாம் பாஸ் பண்ணி நீங்க ஒரு போஸ்டிங்ல போய் உட்காந்துருப்பீங்க இல்லையா? ஸோ அப்ப வந்து இப்ப நானே இருக்கேன் வச்சுக்கோங்க, எப்படி நீங்க இந்த அந்த இடத்துக்கு போனீங்க, எப்படி ஏன்னா நான்லாம் சும்மா இருக்கேன், நீங்க மட்டும் எப்படி அந்த போஸ்டிங் நீங்க போனீங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்லயோ இல்ல ஹை கோர்ட்லயோ போய் இவர் எந்த தகுதியின் அடிப்படையில இந்த போஸ்டிங் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு நம்ம அவருக்கு எதிராக கேஸ் போடலாம். கரெக்டா தான் போய் உட்காந்துருக்க முடியும், கவர்மெண்ட் எம்ப்ளாயி சும்மா போய் உட்கார முடியாது. பட் ஏதாவது ஒரு அமைச்சரோ யாராவது ஒரு இன்ஃபுளுயன்ஸ் மூலியமா அந்த போஸ்ட் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னா எத்த எந்த தகுதியின் அடிப்படையில் நீ அந்த வேலையை பாக்குற அப்படின்னு நம்ம அந்த கேஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்லயோ ஹை கோர்ட்லயோ போய் அவருக்கு எதிராக நம்ம ஃபைல் பண்ணலாம். அதை தான் நம்ம தகுதி முறை வழங்கும் நீதி பேரணை. பேர்லயே இருக்கா, எந்த தகுதியின் அடிப்படையில் நீ அந்த பதவியை வகிக்கிற அப்படின்னு நம்ம ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆர்டிகல் தேர்ட்டி டூ பயன்படுத்தி நம்ம இந்த ஐந்து வகையான நீதி பேரணைகளை செயல்படுத்தலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஐந்து வகை நீதி பேரணை ரொம்ப சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ எங்கிருந்து எடுத்தாங்க? இங்கிலாந்து எடுத்திருப்பாங்க. ஆர்டிகல் தேர்ட்டி டூ வந்து உச்ச நீதிமன்றம், ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து உயர் நீதிமன்றம். ஓகேவா? ஸோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஆர்டிகல், கண்டிப்பா நீங்க படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ இது போக நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு, அதை நம்ம ஒவ்வொரு டாபிக்கா நம்ம கவர் பண்ணும்போது பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த அஞ்சுமே கண்டிப்பா நீங்க படிக்கணும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோ போடணும், நிறைய விஷயங்கள் என் ஸ்டூடெண்ட் சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஓகேவா? So thank you, thank you friends, thank you.
முடியாதது ஒன்றுமே இல்லையே.